வணக்கம். திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு, அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா மீனோட கொழுப்பு, அப்புறம் பன்னியோட கொழுப்பு, இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பிரபலமாக பரவிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மெசேஜை ஸ்டார்ட் பண்ணும்போது வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நெய்யில் அந்த நெய்யை கொடுக்குறாங்களா பார்த்துருக்கீங்களா, அந்த இன்க்ரீடியன்ஸில் இந்த மாட்டு கொழுப்பு, மீனோட கொழுப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மெசேஜ். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி ஒரு இந்த மெசேஜ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறான விஷயத்தை வந்து முன்னாடி இருக்க ஆட்சியாளர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது YSR Congress மூலம் சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு கோரிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணி அப்படியே விட்டுட்டார். கேஸ்லாம் போடலை அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி டேட் வரைக்கும் போயிட்டுருக்கு. என்னோட கருத்து, இது உண்மையாக இருக்குமா, ஏன் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையாக இருக்குமா இல்லையா அப்படின்னு நிரூபிக்கிறதோட, இந்த மாதிரி விஷயம் ஏன், அதாவது இந்த நெய்யில் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு கரெக்டான விஷயம் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு மறந்து போன ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது திருப்பதி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன வருஷம் பார்த்தா 800 கோடி கிட்ட டோட்டலாக டேர்ன் ஓவர் ஆச்சு. டேர்ன் ஓவர் ஆகும்போது ஒரு நாளைக்கு 25 லட்சம் பேர்கிட்ட வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, புரியுங்களா? இப்போ 3000 கோடி டேர்ன் ஓவர் ஆன ஒரு ஆக்டர் ஷாருக் கான் கூட இவ்வளோ பண்ண முடியல. திருப்பதியால் 800 கோடி டேர்ன் ஓவரில் இதை பண்ண முடிஞ்சு ஒரு பெரிய சாதனையாக நாளாக நாளாக அன்னதானம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த அந்த அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 800 கோடி டெவலப்மெண்ட் வருது பார்த்துருக்கீங்களா, அதுக்கு தேவையான ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது டோட்டலாக என்னென்னு கேட்டிங்கன்னா திருப்பதியோட காசை வச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா வேறு வேறு ஊரில் வாங்கி அதை ஒரு இண்டஸ்ட்ரியாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு லட்டுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ராடக்ட், அந்த திருப்பதி லட்டு அப்படிங்கிறத சாமியோட விஷயம் அப்படிங்கிறோட திருப்பதியோட ஒரு மெயினான ப்ராடக்ட். அப்போ அந்த ப்ராடக்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா சாமிக்கு கொடுக்குறதுல இவ்வளோ சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அதுக்கு தான் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹிந்து மதத்துலேருந்து கோமேதகம், அப்புறம் என்னென்னா மாடை கும்புறது, இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அப்பயே இந்த மணியை வச்சுக்கிட்டு 25 லட்சம் டன் ஆஃப் நெய் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இந்த மணியை வச்சுக்கிட்டு 25 லட்சம் டன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15% ஆஃப் the தமிழ்நாடோட மில்க்கு தேவைப்படுற இது வந்து அவங்களுக்கு தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து தேவைப்படுதுங்கும்போது ஏன் வந்து பால் பண்ணையே வந்து கீழ் திருப்பதியில் வந்து ஆரம்பிக்கக்கூடாது இவங்க?
பாலை தயிராக்கி அதுலேருந்து எடுக்கிற கடையிற இதை வச்சு எடுக்கிறது தான் வந்து நெய். இதில் எதுக்கு இந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த நெய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோதான், நெய் இல்லை, 100% நெய் தான். அதில் என்ன இந்த நெய்யில் இதை மிக்ஸ் பண்ணுறாங்க அதை மிக்ஸ் பண்ணுறாங்கும்போது என்ன ஒரு நெய்யா இல்லை வேறு என்ன மெட்டீரியலா அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. கலப்படமாக இருக்கிறதுல வேறு என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு மற்ற கம்பெனிலேருந்து வாங்கி இது பண்ணிக்கிட்டு இருக்கணும்? அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாகவே ஆரம்பிக்கலாமே. எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டு இண்டஸ்ட்ரி வேணும், அந்த சிப்செட் வேணும், இந்த சிப்செட் வேணும், புரியுது. நான் அதெல்லாம் வந்து நான் வரவேற்கிறேன். வெளிநாட்டு இண்டஸ்ட்ரீஸ்லாம் வரணும் இல்லைன்னு சொல்லலை. விவசாய கால்நடை சார்ந்த இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து கோயிலோட கலாச்சாரத்துலேருந்து தான் ஆரம்பித்த ஒரு விஷயம். நிறைய பேருக்கு தெரியும். பூக்கள் வேஸ்ட் பண்ணாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா காசு எடுத்து சாமிக்கு போடுறது. ஸோ அதனால் பூ தொழிற்சாலை வந்து உருவாகுது. அந்த பேலன்ஸ் ஆகிற பூ என்ன ஆகுது, அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நார் மூலியமாக கட்டுவாங்க. நார் மூலியமாக கட்டுறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இது கால்நடைகளுக்கு வந்து ஒரு தீவனமாகவும் போடலாம் முக்காசி பூக்கள். அதாவது இவங்க திருப்பி வளர்த்தாங்கன்னா கூட தீவனம் கூட ஃப்ரீயாக கிடைக்கும். பக்தர்கள் கொடுக்குற தீவனமும் ஃப்ரீயாகவும் கிடைக்கும். தீவனம் இல்லைனாலும் அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கிரைண்ட் பண்ணி என்னென்னு கேட்டிங்கன்னா அதை சாம்பிராணி கூட ஆக்கலாம். அந்த அளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கோயில் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பல கோடி வர்த்தகத்தை உருவாக்குற ஒரு விஷயம். அதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மூத்த தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். லக்ஷ்மியோட அம்மா மூத்த லக்ஷ்மியோட அக்கா மூத்த தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருப்பாங்க. பழசு மூலியமாக எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது அப்படிங்கிறது, சாம்பலை விபூதி ஆக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வாழ்வியலில் ஒன்றிணைஞ்சு இருக்குது. இதில் இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து ஸ்டாப் பண்ணது, அது ஒரு மினிஸ்டர் பேர்லாம் சொல்ல வரும்னு வச்சுக்கோங்களேன், இருக்கலாம். அதை ஏன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு கால்நடையை வந்து திருப்பதி கீழ் திருப்பதியில் வளர்த்து அதுலேயே நெய் எடுத்து என்னென்ன மெட்டீரியல் அதை என்னென்னு கேட்டிங்கன்னா தேவைப்படுற கடலை மாவுலேருந்து சர்க்கரையிலேருந்து முந்திரி பருப்புலேருந்து திராட்சை பழத்துலேருந்து எல்லாத்தையும் விவசாயமே அவங்களோட பணத்திலேயே உருவாக்கலாமே, உருவாக்கி வேலை வாய்ப்பு கொடுக்கலாமே. அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கலப்படம் இருக்காது அப்படிங்கிற நான் நம்புகிறேன். இது மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா அறநிலையத்துறை இந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்களாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது புதுசு புதுசாக என்னென்ன கோயில் மூலிமா என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமோ, விவசாயத்துக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு, கால்நடை வளர்ப்புறதுல என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ பஞ்சாமிர்தம் தேவைப்படுதா, பழனி கீழே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ பஞ்சாமிர்தம் சேல்ஸ் ஆகுதோ அந்த பழனி கவர்மெண்ட்டு கீழேயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ஏக்கர் எத்தனை ஏக்கர் வேணுமோ வாங்கி வாழைப்பழத்தோப்பு வாழைப்பழத்தை இதை வச்சு இது பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இதாகிட்டு இருக்கும் பாருங்க, கன்சிடரபுளாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி தப்பு தப்பான ஐட்டம் கிடைக்கிது போடுறாங்க அப்படிங்கிற ஒரு பேர், கெட்ட பேர் வராது. அது மூலியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா ஏய் இந்த ஜாதியிலேருந்து அந்த சாரி இந்த மதத்துலேருந்து அந்த மதம் பண்ணிட்டான் அப்படிங்கிற பேரும் வராது பாருங்க. ஸோ என்னோடய ஐடியா எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களோட கருத்து கணிப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நன்றி.